நாகர்கோவில் அருகே சாலையின் தடுப்பு சுவரில் கார் மோதி விபத்து. kanyakumari மாவட்டம் ஆசாரிபள்ளத்தில் இருந்து நாகர்கோவில் நோக்கி இன்று அதிகாலை சொகுசு கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த கார் திடீரென எதிர்பாராத விதமாக சாலையின் மைய பகுதியில் வைக்கப்பட்டிருந்த தடுப்பு கற்கள் மீது பயங்கரமாக மோதியது. இதில் காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. எனினும் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை. பின்னர் இதுகுறித்து தகவலறிந்த நாகர்கோவில் போக்குவரத்து புலனாய்வு பிரிவு போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார்கள். இதனையடுத்து கண்காணிப்பு கேமரா காட்சிகளை போலீசார் கைப்பற்றி தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.